Welcome to my channel.
Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திலேயே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Eternal life 74 channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களுக்கு அறிவிப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிற செய்தி என்னவென்றால், தொடக்க நூல் 2வது அதிகாரத்தை முழுவதுமாக இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த வாரத்திலே 1வது அதிகாரத்தை முழுவதுமாக நாம் பார்த்தோம். அதை நல்ல முறையிலே தெளிவாக ஆழமாக நாம் தியானித்தோம். அதுபோல இன்றைய நாளிலே 2வது அதிகாரத்தை 1 முதல் 25 முடிய உள்ள வார்த்தைகளை இப்பொழுது நாம் தியானம் செய்ய இருக்கிறோம். இந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான கருத்துக்கள் என்னவென்றால், ஓய்வு நாளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் மனிதனை உருவாக்கியதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினதையும் ஏதேனில் ஓடிய ஆறுகளை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் மனிதனுக்கு கொடுத்த முதல் கட்டளையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அதுபோல ஏவாளை உருவாக்கியதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இந்த கருத்துக்கள் தான் இந்த அதிகாரத்திலே காணப்படுகின்றன. இந்த அதிகாரத்தை 1 முதல் 25 முடிய நாம் தெளிவாக ஆழமாக அர்த்தமுள்ளதாக நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இதை குறித்து நாம் தெளிவாக பார்க்கலாம். அன்பு சகோதர சகோதரிகளே, தொடக்க நூல் முதல் அதிகாரத்திலே 6 நாட்கள் படைப்பை குறித்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த 6 நாட்கள் முடிந்து 7வது நாள் ஓய்வு நாள் என்று 2வது அதிகாரம் தொடங்குகிறது. 7வது நாளிலே கடவுள் ஓய்ந்திருந்தார். வேலைகள், படைப்பு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு அவர் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், 2வது அதிகாரத்திலே 2வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மேலும் கடவுள் தாம் செய்த வேலையை 7ஆம் நாளில் முடித்திருந்தார். அவர் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இந்த நாள் ஓய்வு நாள். 6 நாட்கள் வேலை, 7வது நாள் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஓய்வு நாள் எந்த நாள்? இது சனிக்கிழமை. புதிய ஏற்பாட்டிலே வாரத்தினுடைய முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் வாரத்தின் கடைசி நாள் ஓய்வு நாள் சனிக்கிழமை. ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அதுபோல இந்த 7வது நாளை, கடைசி நாளை கடவுள் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், அதிகாரம் 2 3வது வார்த்தையிலே கடவுள் 7ஆம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த ஓய்வு நாள் ஒரு புனிதமான நாள். அதுபோல 2வது அதிகாரத்திலே 4-5 வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்றால், இந்த உலகத்தை உண்டாக்கிய கடவுள் இந்த உலகத்திலே மழையை பெய்விக்கவில்லை. அதுபோல இந்த உலகத்திலே நிலத்தை பண்படுத்துவதற்கு பயிரிடுவதற்கு எந்த மனிதனும் இல்லை என்று அங்கு அந்த வார்த்தைகள் குறிப்பிடுகின்றன. இரண்டாவது அதிகாரத்திலே ஆறாவது வார்த்தை சொல்கிறது, ஆனால் நிலத்திலிருந்து மூடு பனி எழும்பி நிலம் முழுவதையும் நனைத்தது. பனி என்று சொல்லும் பொழுது மேலிருந்து கொட்டப்படுவதை தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கு சொல்லப்படக்கூடிய இந்த மூடு பனியானது நிலத்திலிருந்து எழும்பி நிலம் முழுவதையும் நனைத்தது என்று சொல்லப்படுகிறது. இது நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கிறது. தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரத்திலே ஆறாவது வார்த்தை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாய் மூடு பனி எழும்பி அந்த நிலம் முழுவதையும் நனைத்திருந்தது. இந்த நேரத்திலே கடவுள் மனிதனை உருவாக்குகிறார். மனிதனை அவர் எப்படி உருவாக்குகிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தைகள் என்ன சொல்கிறது என்பதை நாம் கவனிப்போம். இரண்டாவது அதிகாரத்திலே ஏழாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான் என்று தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரத்திலே ஏழாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மண் ஏற்கனவே மூடு பனியினால் நனைந்திருக்கிறது. அந்த மண்ணை எடுத்து அவர் மனிதனை செய்கிறார். அந்த மனிதனை செய்து அவன் நாசிகளிலே அவருடைய உயிர் மூச்சை அவர் ஊதுகிற பொழுது அந்த அந்த செய்யப்பட்ட அந்த உருவமானது அந்த மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, இப்பொழுது உருவாக்கப்பட்ட இந்த மனிதன் விசேஷித்த விதமான மூன்று காரியங்களை அவன் கொண்டிருக்கிறான். ஒன்று, கடவுளுடைய உருவத்தை கொண்டிருக்கிறான். இரண்டாவது, கடவுளுடைய குணநலங்களை கொண்டவனாக இருக்கிறான். மூன்றாவது, அவருடைய உயிர் மூச்சை கொண்டிருக்கிறான். ஆமன் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஆதாம் என்கிற மனிதன். ஆமன் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படி உண்டாக்கிய அந்த மனிதனை அவர் ஒரு அருமையான அழகான ஒரு தோட்டத்திலே அவனை கொண்டு குடியிருக்க செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார்.
Towering trees with thick needle trunks stretched their arms toward the sky.
எனவே அவர் ஒரு தோட்டத்தை உருவாக்குகிறார். பாருங்கள், இரண்டாவது அதிகாரத்திலே எட்டாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய கடவுள் கிழக்கே இருந்த ஏதேனில் ஒரு தோட்டம் அமைத்து தாம் உருவாக்கிய மனிதனை அங்கே வைத்தார் என்று சொல்லப்படுகிறது.
The leaves rustled softly in the breeze, and their branches were heavy with fruit of every kind: figs, pomegranates, olives, and more.
அருமையான ஒரு தோட்டத்தை அமைத்து அந்த தோட்டத்திற்கு உள்ளாக இந்த உருவாக்கிய இந்த மனிதனை கொண்டு அங்கு வைக்கிறார். ஆமாம் என்பது சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் அந்த தோட்டம் எவ்வளவு சிறப்பு மிக்க, எவ்வளவு அழகான, எவ்வளவு அற்புதமான ஒரு தோட்டமாக இருந்திருக்க கூடும் என்று நம்முடைய எண்ணங்களிலே சிந்திக்க தோணுகிறது.
Clear rivers cut through the land, their waters glistening in the sunlight, reflecting the vibrant greens and golds of the garden.
ஆமாம் என்பது சகோதர சகோதரிகளே, பாருங்கள் அந்த தோட்டம் எப்படி இருந்தது என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பாருங்கள்.
The scent of blossoms filled the air, mingling with the sweet fragrance of ripening fruit.
இரண்டாவது அதிகாரத்திலே ஒன்பதாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய கடவுள் கண்ணுக்கு அழகானதும் உண்பதற்கு சுவையானதுமான எல்லா வகை மரங்களையும் தோட்டத்தின் நடுவில் வாழ்வின் மரத்தையும் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்தையும் மண்ணிலிருந்து வளரச் செய்தார் என்று சொல்லப்படுகிறது.
Animals of all kinds roamed freely beside Adam. Birds with brilliant feathers, and gentle lambs, all living in harmony.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த மனிதனுக்காக அவர் ஏதேன் தோட்டம் ஒன்றை அமைத்து அந்த தோட்டத்திலே அவனை குடியிருக்க செய்தார். ஆம், அங்கு எல்லா விதமான மரங்களையும் அவர் வளரச் செய்தார்.
At the heart of the garden, two trees stood apart.
தோட்டத்தின் நடுவிலே ஆம் வாழ்வின் மரம் என்கிற ஒரு மரத்தையும் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான இன்னொரு மரத்தையும், இப்படி ரெண்டு விதமான மரங்களை அந்த தோட்டத்தின் நடுவிலே அவர் வளரச் செய்தார் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
The tree of life had a mighty trunk, its roots deep and strong, its leaves shimmered almost gold, and its golden-hued fruit carried the gift of eternal life.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தோட்டம் ஒரு அற்புதமான தோட்டமாக இருந்திருக்கும். மனிதனுக்கு மாத்திரமல்ல, அங்கு காணப்பட்ட காட்டு விலங்குகள், பறவைகள், இன்னுமாய் அங்கு காணப்பட்ட எல்லா உயிரினங்களுக்கும் அது ஒரு சொர்க்க பூமியாக இருந்திருக்க கூடும் என்று நாம் சிந்திக்க தோன்றுகிறது.
The tree of the knowledge of good and evil stood near it, its bark dark and moist, its branches stretched wide, bearing fruit as if holding a secret within.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது அந்த தோட்டத்திற்கு நீர் பாய்வதற்கு அங்கே ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
God spoke to Adam, "You are free to eat from any tree in the garden, but you must not eat from the tree of the knowledge of good and evil, for on the day you eat of it, you will surely die."
கவனியுங்கள், இரண்டாவது அதிகாரத்திலே 10 முதல் 14 வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
Adam listened, taking in the truth, but he was not afraid.
தோட்டத்திற்குள் நீர் பாய்வதற்காக ஏதேனிலிருந்து ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது.
He already knew.
அது அங்கிருந்து பிரிந்து 4 சிறப்பு மிகு ஆறுகளாக ஓடிற்று என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
As time passed, something stirred within him, an emptiness.
ஆம் என்பது சகோதர சகோதரிகளை, ஏதேனிலே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆறு 4 சிறப்பு மிகு ஆறுகளாக பிரிந்து ஓடியது என்று சொல்லப்படுகிறது.
ஒரு நான்கு
அதிலே முதல் ஆறு பாருங்கள், முதலாவதின் பெயர் பீசோன்.
இதிலிருந்து என்று பெயர்.
இது கவிலா நாடு முழுவதும் வளைந்து ஓடுகின்றது.
என்னும் சுற்றி ஓடும்.
அங்கே பொன் விளையும்.
என்ன ஸ்பெஷல் பெருமை இங்கு இல்லைங்க.
அந்த நாட்டு பொன் பசும் பொன். அங்கே நறுமண பொருட்களும் வண்ணமணி கற்களும் உண்டு என்று சொல்லப்படுகிறது.
எவ்வளவு பாத்தீங்களா?
அப்படி என்றால் அந்த ஆறு ஓடக்கூடிய இடம் அவ்வளவு வளமை உள்ளதாக, செழிப்புள்ளதாக இருந்திருக்க கூடும். அங்கு பொன் விளையக்கூடிய பூமியாக அது இருந்தது, அந்த ஆறு ஓடக்கூடிய இடத்திலே. ஆம், அது மாத்திரமல்ல, நறுமண பொருட்களும் வண்ணமணி கற்களும் அங்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதுபோல இரண்டாவது ஆற்றின் பெயர் கீகோன்.
அடுத்து இரண்டாம்
இது எத்தியோப்பியா நாடு முழுவதும் வளைந்து ஓடுகின்றது.
இதை சுற்றி வருகிறது.
எத்தியோப்பியா என்று சொல்லப்பட்ட அந்த நாளிலே சொல்லப்பட்ட அந்த எத்தியோப்பியா நாடு இன்றும் அது எத்தியோப்பியா நாடு என்றே அழைக்கப்படுகிறது. ஆம், இந்த எத்தியோப்பியா நாடை சுற்றிலுமாக அது வளைந்து ஓடியது என்று சொல்லி இந்த இரண்டாவது ஆறு கீகோனை குறித்து சொல்லப்படுகிறது. ஆம், மூன்றாவது ஆற்றின் பெயர் திக்ரீஸ். இது அசீரியாவிற்கு கிழக்கே ஓடுகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் என்று சகோதர சகோதரிகளே, நாலாவது ஆற்றின் பெயர் யூப்ரதீஸ்.
ஆற்றுக்கு.
இந்த திக்ரீஸ், யூப்ரதீஸ் என்ற இந்த ஆறுகளை நம்முடைய பள்ளி பருவத்திலே நாம் வரலாற்று பாடத்தை படிக்கின்ற பொழுது இந்த இரண்டு ஆறுகளையும் நாம் படித்திருக்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது அந்த பீசோன் என்கிற ஆறு, அதற்கு பிறகு அது பைசோன் ஆறு என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆம், இது கவிலா நாடு முழுவதும் வளைந்து ஓடுகிறது என்று சொல்லப்பட்டது. இந்த கவிலா நாடு என்பது அன்றைய தேசமாகிய ஆவிலா தேசம் என்று சொல்லப்படுகிறது. ஆவிலா தேசம் என்கிறது சவுதி அரேபியாவை குறிக்கிறது என்று சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆம், இந்த பீசோன் நதி, ஆம், இதை சுற்றிதான் ஓடியது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுபோல கீகோன் எத்தியோப்பியா நாடு முழுவதும் ஓடியது. திக்ரிஸ் ஆறு இப்பொழுது டைகிரிஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆம், இது ஆர்மீனியா மலை உச்சியிலே, மலை முகட்டிலே உண்டாகி அது ஓடி வருகிறது. அதுபோல யூப்ரதீஸ் என்கிற இந்த ஆறும் துருக்கியின் மலை பகுதிகளிலே உருவாகி ஓடி வருகிறது. அங்கிருந்து ஓடி சிரியா, ஈராக் வழியாக ஓடி டைகிரிஸ் நதியோடு சேர்ந்து பாரசீக வளைகுடாவில் கலக்கிறது என்று வரலாற்று ஆசிரியர்கள் இதை குறித்து அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆமாம் என்று சகோதர சகோதரிகளே, ஏதேன் தோட்டத்தை சுற்றி ஏதேன் தோட்டத்திலே ஓடிய அந்த ஆறுகளை குறித்து நாம் இந்த நாளிலே தெளிவாக அறிந்திருக்கின்றோம். ஆம் என்று சகோதர சகோதரிகளே, இந்த மனிதனையும் இந்த ஏதேன் தோட்டத்தையும் உருவாக்கிய கடவுள் இந்த மனிதனை எதற்காக இந்த Eden தோட்டத்திற்குள்ளாக கொண்டு வைத்தார் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும்.
Towering trees with thick, noble trunks stretched their arms toward the sky.
இதை குறித்து ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை கவனியுங்கள்.
The leaves rustled softly in the breeze, and their branches were heavy with fruit of every kind: figs, pomegranates, olives, and more.
இரண்டாவது அதிகாரத்திலே 15வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, Eden தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்க செய்தார் என்று சொல்லப்படுகிறது. எதற்காக குடியிருக்க செய்தாரா?
Clear rivers cut through the land,
அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அந்த ஏதேன் தோட்டத்திலே மனிதனை அவர் குடியிருக்க செய்தார்.
their waters glistening in the sunlight, reflecting the vibrant greens and golds of the garden.
அதற்கு அடுத்ததாக மனிதனுக்கு அவர் ஒரு கட்டளை கொடுக்கிறார். முதல் முதலாக மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை இதுதான்.
The scent of blossoms filled the air, mingling with the sweet fragrance of ripening fruit.
பாருங்கள், இரண்டாவது அதிகாரத்திலே 16 முதல் 17 முடிய உள்ள வார்த்தைகள். ஆண்டவராகிய கடவுள் மனிதனிடம், தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல நீ உண்ணலாம், ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே, ஏனெனில் அதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டு சொன்னார்.
Animals of all kinds roamed freely beside Adam. Deer, lions, birds with brilliant feathers,
ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்திலே அங்கு ஏவாள் இல்லை, ஆதாம் என்கிற மனிதன் மாத்திரம்தான் காணப்பட்டான்.
and gentle lambs, all living in harmony.
ஏவாள் உருவாக்கப்படவில்லை. எனவே இந்த ஆதாமுக்கு தான் இந்த கட்டளை கொடுக்கப்பட்டது. எப்படி சொல்கிறார் பாருங்கள், இந்த தோட்டத்திலிருந்து எல்லா மரத்திலிருந்தும் நீ தேவையானதை நீ உண்ணலாம், ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் நீ உண்ணாதே.
At the heart of the garden, two trees stood apart. The tree of life had a mighty trunk, its roots deep and strong, its leaves shimmered always green,
அப்படி நீ உண்ணக்கூடிய நாளிலே நீ சாகவே சாவாய் என்று மிக தெளிவாக அந்த மனிதனுக்கு முதல் கட்டளையை ஆண்டவர் கொடுத்தார்.
and its golden-hued fruit carried the gift of eternal
ஆமாம் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே கடவுள் இந்த கட்டளையை ஆதாமுக்கு கொடுக்கிற பொழுது ஏவாள் உருவாக்கப்படவில்லை.
The tree of the knowledge of good and evil stood near it, its bark dark and rich.
இப்பொழுது மனிதன் இந்த கட்டளையை பெற்றுக்கொண்டான். இப்பொழுது மனிதன் தனிமையாக இருக்கிறான்.
Its branches stretched wide, bearing fruit, as if holding a secret within.
அங்கு பார்க்கிற பொழுது அங்கு விலங்குகளும் பறவைகளும் எல்லாம் ஜோடி ஜோடியாக திரிந்து கொண்டிருக்கிறது. அதை பார்க்கிற மனிதன் தான் தனிமையாக இருக்கிறதை அவன் உணர்கிறான்.
God spoke to Adam, "You are free to eat from any tree in the garden, but you must not eat from the tree of the knowledge of good and evil.
இதை கடவுளும் அதை உணர்ந்து கொண்டார். எனவேதான் சொல்லப்படுகிறது இரண்டாவது அதிகாரத்திலே 18, 19 வார்த்தைகள், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, எனவே அவனுக்கு நான் ஒரு துணையை உருவாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
On the day you eat it, you will surely die." Adam listened, taking in the words, but he was not afraid.
இந்த வார்த்தை வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார்.
He had all he needed.
மனிதனுடைய நிலையை ஆண்டவர் அறிந்து கொண்டார்.
Yet, as time passed, something stirred within him.
எல்லாம் ஜோடியாக இருக்கிறது, மனிதன் மாத்திரம் தனிமையாக இருக்கிறானே, அவனுக்கு ஒரு துணையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் முடிவு செய்கிறார்.
An emptiness
அதற்கு முன்னதாக ஆண்டவர் உருவாக்கிய காட்டு விலங்குகள், பறவைகள், இவை எல்லாவற்றையும் இந்த மனிதனிடம் அவர் கூட்டி வருகிறார். இந்த விலங்குகளுக்கு, இந்த பறவைகளுக்கு இந்த மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்ப்பதற்காக ஒவ்வொன்றாக கூட்டி வருகிறார். அந்த நேரத்திலே இந்த ஆதாம் தான் அந்த காட்டு விலங்குகளுக்கும் இந்த பறவைகளுக்கும் அவர் பெயர் வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், 2:20 சொல்கிறது, கால்நடைகள், வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றுக்கும் மனிதன் பெயரிட்டான். மனிதன் தான் அதற்கு பெயரிட்டான். அவன் அன்று பெயரிட்ட அந்த பெயர் தான் இப்பொழுதும் இந்த காட்டு விலங்குகளுக்கும் இந்த கால்நடைகளுக்கும் இந்த பறவைகளுக்கும் இன்றும் அதே பெயர் வைத்துதான் அழைக்கப்படுகிறது. ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, ஆனால் தனக்கு தகுந்த துணையோ மனிதன் காணவில்லை என்று சொல்லப்படுகிறது.
longing grew in his heart, a loneliness he did not understand. God saw and said, "It is not good for man to be alone.
இதை உணர்ந்த கடவுள் மனிதனை ஆழ்ந்த உறக்கத்திற்கு கொண்டு செல்கிறார்.
I will make a helper suitable for him."
அவனுக்கென்று ஒரு தகுந்த துணையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆழ்ந்த உறக்கத்துக்கு அவனை கொண்டு சென்று அவனுடைய விலா எலும்பை எடுத்து அந்த விலா எலும்பை ஒரு பெண்ணாக அவர் உருவாக்கி அவனுக்கு ஒரு துணையை அவர் உருவாக்குகிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறதை கவனியுங்கள்.
God caused Adam to fall into a deep sleep. The garden remained still as Adam lay resting. From his side, God took a rib and made the same tree, created someone new.
இரண்டாவது அதிகாரத்திலே 21, 22 வார்த்தைகள் சொல்கிறது, ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் வரச் செய்து அவன் உறங்கும் பொழுது அவன் விலா எலும்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு எடுத்த இடத்தை சதையால் அடைத்தார்.
She was strong, yet graceful, her form delicate yet firm, her breath as steady as Adam's own. When Adam awoke, his eyes met something wondrous.
ஆண்டவராகிய கடவுள் தாம் மனிதனிடம் இருந்து எடுத்த விலா எலும்பை ஒரு பெண்ணாக உருவாக்கி மனிதனிடம் அழைத்து வந்தார்.
She stood before him, the first woman. Her hair, dark and flowing, cascaded over her shoulders.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவன் ஆவலோடு ஏக்கத்தோடு தனிமையிலே அவன் இருந்து கொண்டிருக்கிறான்.
Her eyes held curiosity and love, and her presence filled the space around him like nothing else had.
நமக்கு ஒரு துணை இல்லை, காட்டு விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அவை ஜோடி ஜோடியாக இருக்கின்றன என்ற ஒரு அங்கலாய்ப்பு, கவலையான சூழ்நிலை அவனுக்கு இருந்து கொண்டிருந்தது.
He felt a connection, deep and unbreakable.
இந்த நிலையை போக்குவதற்காக கடவுள் இந்த காரியத்தை செய்து அந்த பெண்ணை அவர் அந்த ஆதாமிடம், மனிதனிடம் அவர் கொண்டு வருகிறார். அதை பார்த்த அந்த மனிதன் மிகுந்த சந்தோஷத்தோடு மிகுந்த சந்தோஷப்பட்டிருப்பான். அதை பார்த்த உடனே மிகுந்த சந்தோஷப்பட்டிருப்பான். அப்படி சந்தோஷப்பட்டதின் நிமித்தமாக அந்த ஆதாம் என்கிற அந்த மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கவனியுங்கள். இரண்டாவது அதிகாரத்திலே 23வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மனிதன், இதோ இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையும் ஆனவள்.
This is my Bone of my bones and flesh of my flesh, Adam said.
ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டதால் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள் என்றார்.
And he roared with joy.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, பெண் என்று பெயர் வைத்தது இந்த ஆதாம் தான்.
She shall be called woman, for she was taken out of man.
அந்த ஏவாளை பார்க்கிறான்.
Together, they lived in perfect harmony.
இவள் என்னை போலவே இருக்கிறாளே, என்னுடைய சதையை போல என்னுடைய எலும்பை போலவே இருக்கிறாளே, இவள் ஆணிடம் இருந்து இவள் எடுக்கப்பட்டதால் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள் என்று சொல்லி ஆதாமே கூறுகிறார்.
They walked through the garden without fear or shame. Their hearts Every evening, as the sun dipped below the horizon, they felt the presence of God.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் அவர் மனிதனையும் மனுஷியையும் அவர் உருவாக்கினார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதனுடைய கடைசி வார்த்தையை பாருங்கள். இந்த அதிகாரத்தினுடைய கடைசி வார்த்தையை இரண்டாவது அதிகாரத்திலே 24, 25 வார்த்தைகளை பாருங்கள். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாயிருப்பர். மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர், ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை. இந்த வார்த்தை இந்த அதிகாரத்திற்கு பொருந்தாத ஒரு வார்த்தையாக காணப்படுகிறது. கீழே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை சரிதான். மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர், ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை என்பது கரெக்ட் தான். ஆனால் அதற்கு முன்பு உள்ள வார்த்தை, இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாயிருப்பர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தை இந்த இடத்திலே எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதே நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆமாம் என்பது சகோதர சகோதரிகளே, இப்பொழுது இரண்டாவது அதிகாரம் முழுவதும் முடிந்தது. 1 முதல் 25 முடிய உள்ள வார்த்தைகளை நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். இப்பொழுது நான் உங்களிடம் ஒரு 3 விதமான கேள்விகளை வைக்கிறேன். இதற்கு நீங்கள் சரியான பதிலை கமெண்ட் செக்ஷனிலே நீங்கள் சொல்லுங்கள். கேள்வி, முதலாவது கேள்வி, ஆதாம் பெற்றிருந்த 3 அற்புதமான காரியங்கள் என்ன? இரண்டாவது, ஏதேன் தோட்டத்தின் நடுவில் இருந்த 2 மிக முக்கியமான மரங்கள் அவை எவை என்று இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, மனிதனை ஏதேன் தோட்டத்தில் எதற்காக ஆண்டவர் குடியிருக்க செய்தார் என்ற 3 கேள்விகளுக்கும் பதிலை ஆம் கமெண்ட் செக்ஷனிலே நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசித்து அதை தியானித்து நாம் வளருவதற்கு அது நமக்கு மிகுந்த பிரயோஜனமாயிருக்கும். இந்த இரண்டாவது அதிகாரத்தினுடைய இந்த தியானிப்பு பகுதியானது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாய் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை நீங்கள் மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை நீங்கள் லைக் செய்யுங்கள். இரண்டாவது, நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, ஆம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.
Thanks for watching. Don't forget subscribe.